தண்டுக்கீரை எடுத்துள்ளோம். தண்டையும் ஃபைனாக சாப் செஞ்சு வேஸ்ட் பண்ணாமல் இதனோட யூஸ் பண்ணிக்கலாம். கல்லுப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நன்கு ஷ்ரிங்க் ஆகும் வரை வதக்கி கொள்ளலாம். மசாலா ஆடட். வெஜிடபிள் சௌ சௌ கீரையோடு சௌ சௌ சேர்த்து கொள்ளலாம். வரமிளகாய் தூள், மஞ்சத்தூள், கல்லுப்பு, சாம்பார் தூள், ஜீரகத்தூள், பெருங்காயம், ஜாகரி, எலுமிச்சம்பழம். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம். கீரை சௌ சௌ சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்து கொள்ளலாம். பெருங்காயம் தூக்கலாக சேர்த்து கொள்ளலாம். கீரை டெய்லி எப்படி மற்ற வெஜிடபிள்களோடு கீரை மற்ற வெஜிடபிள்களோடு எல்லாம் சேர்த்து உணவு சமைக்கலாம் என்பதற்காக டெய்லி ஒரு கீரை எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். கொக்குடு துவரம் பருப்பு அரிசி சேர்த்து கொள்ளலாம். வள்ளல் பெருமானார் சொன்ன மாதிரி சத்வீக உணவு தயாரித்து கொண்டிருக்கிறோம் தினமுமே. வள்ளல் பெருமானார் சொன்ன மாதிரி காரம் உப்பெல்லாம் குறைச்சி புளி சேர்க்காம வெங்காயம் கூட ஏகதேசம், பூண்டெல்லாம் ஏகதேசம்ட்டார். என்றைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிட்ணுன்ட்டாரு. இஞ்சி சேர்த்துக்கலான்ட்டாரு. அந்த மாதிரி வள்ளல் பெருமானார் சொன்ன பிரகாரம் ஜீவகாருண்ய அருள் உணவை வந்து சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து நம்ம ரெசிப்பியை வந்து பார்க்காம விட்டுறாதீங்க. இது ரொம்ப குட் யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. நல்லா கொதிக்கும் போது 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். ஒரு வித்தியாசமான முறையில் எப்படி சாத்வீக உணவு நம்ம சாப்பிட முடியுன்றது பார்க்கலாம் ஒவ்வொரு வீடியோலையும்.
Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
சௌ கீரை பருப்பு சாதம் தயாராகிவிட்டது. ரொம்ப க்யூட்டாக நம்மளுடைய உதிரி உதிரியாக நம்மளுடைய சௌ சௌ பருப்பு கீரை, சாரி கீரை சௌ சௌ தண்டுக்கீரை பருப்பு சாதம் தயாராகிவிட்டது. செம்ம டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாளை வித்தியாசமான ஒரு காணொலியில் ஒரு வெஜிடபிள் வச்சு வித்தியாசமாக எப்படி சாத்வீக உணவு வள்ளல் பெருமானார் எப்படி சொன்னார், எந்த வெஜிடபிள் எல்லாம் சாப்பிட சொன்னார், எந்த பருப்பு சாப்பிட சொன்னார், அதெல்லாம் பார்த்து நம்ம அந்த மாதிரி நாளை.